அவதூறு வழக்கில் லிம் குவான் எங் வெற்றி. 1.35 மில்லியன் ரிங்கிட் இழப்பீடு வழங்க முஹிடினுக்கு உத்தரவு. சம்மன்களுக்காக 50 விழுக்காடு கட்டண கழிவு. 2 நாட்களில் 1.87 மில்லியன் ரிங்கிட் வசூல். சபாவில் குடாட்டின் வடகிழக்கே இன்சிங் சூறாவளி. மெட் மலேசியா வானிலைத்துறை ஆலோசனை வெளியிட்டது. அனைத்துலக பூனைகள் கண்காட்சியில் உலக பட்டத்தை வென்ற மலேசிய பூனை பேபி. சீனாவில் சமையல் அறையில் எரிவாயு வெடித்தது. 92 விழுக்காடு தீ காயத்தோடு மனைவியை காப்பாற்றிய கணவர் மரணம்.
முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினுக்கு எதிராக தொடுத்த அவதூறு வழக்கில் DAP தேசிய தலைவர் லிம் குவான் எங் வெற்றி பெற்றுள்ளார். அல் புகாரி அறக்கட்டளைக்கான வரி விலக்கு நீக்கம் தொடர்பில் குவான் எங் மீது முஹிடின் அவதூறு பரப்பியது நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே குவான் எங்கிற்கு முஹிடின் 1.35 மில்லியன் ரிங்கிட்டை இழப்பீடாக வழங்க வேண்டும் என கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. அந்த விவகாரத்தில் தமது புரிதல் சரிதானா என்பதை உறுதி செய்து கொள்வதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருந்தும் அவ்வாறு செய்யாமல் சொந்த வியாக்கியானத்தின் அடிப்படையில் முஹிடின் வெளியிட்ட கருத்துக்கள் ஏற்புடையதல்ல. அதுவும் தம் மீதான மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் MACCயின் விசாரணையை திசை திருப்பும் நோக்கில் குவான் எங் மீது முஹிடின் பழி போடுவது முறையல்ல என நீதிபதி தனது தீர்ப்பில் சுட்டிக்காட்டினார். இவ்வேளையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பு தம் மீதான களங்கத்தை போக்கியிருப்பதாக முன்னாள் நிதி அமைச்சருமான குவான் எங் தெரிவித்திருக்கிறார். முஹிடின் வெளியிட்ட கருத்து பொய்யானது, அடிப்படையற்றது என்பது நிரூபணமாகியிருப்பதால் தமக்கு நியாயம் கிடைத்துள்ளதாக அவர் கூறியிருக்கின்றார். செவ்வாய்க்கிழமை தொடங்கி 2 நாட்கள் கோலாலம்பூர் போலீஸ் தலைமையகத்தின் ஏற்பாட்டில் சாலை போக்குவரத்து குற்றங்களுக்கான சம்மன்களை பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்ட 50 விழுக்காடு கழிவை தொடர்ந்து 1.87 மில்லியன் ரிங்கிட் வசூலிக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் 18,78,620 ரிங்கிட் சம்பந்தப்பட்ட 17,002 சம்மன்களுக்கு தீர்வு காணப்பட்டதாக புக்கிட் அமான் விசாரணை மற்றும் போக்குவரத்து அமலாக்கத்துறையின் இயக்குநர் டத்தோஸ்ரீ மொமாட் யூஸ்ரி அசான் தெரிவித்தார். ரொக்கத் தொகையாக 2,70,850 ரிங்கிட்டும் மின்னியல் கட்டண முறை மூலமாக 8,82,340 ரிங்கிட்டும் 50 விழுக்காடு கூப்பன் கட்டண கழிவு மூலம் 7,25,430 ரிங்கிட்டும் வசூலிக்கப்பட்டதாக அவர் கூறினார். சம்மன் தொகையை செலுத்துவதற்காக ஜலான் துன் HS லீயில் கோலாலம்பூர் குற்றவியல் விசாரணை மற்றும் போக்குவரத்து அமலாக்கத்துறையில் சிறப்பாக திறக்கப்பட்ட முகப்பிடங்களுக்கு கடந்த 2 நாட்களில் பொதுமக்களில் சுமார் 3,100 பேர் வந்ததாக அவர் கூறினார்.
சபாவின் கூடாட்டிலிருந்து 1313 கிலோமீட்டர் வடகிழக்கே சூறாவளி கண்டறியப்பட்டது குறித்து மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா ஆலோசனையை வெளியிட்டிருக்கிறது. பிலிப்பைன்ஸின் லாவோக் நகரிலிருந்து வடமேற்கே 118 கிலோமீட்டர் தொலைவில் சூறாவளி நிலை கொண்டுள்ளதாக மெட் மலேசியா நேற்றிரவு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இன்று காலை 8 மணிக்கு மேற்கொள்ளப்பட்ட வானிலை ஆய்வில் சூறாவளி மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் தெற்கு மேற்கே நகர்ந்து வருவதாகவும் அதிகபட்ச வேகம் மணிக்கு 139 கிலோமீட்டர் வேகத்தில் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தென்சீன கடல் பகுதியில் பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்தை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறப்படுகிறது.
நெகிரி செம்பிலான் நீலாயில் பராமரிப்பாளரிடம் விடப்பட்ட 7 மாத ஆண் குழந்தை தொட்டிலில் இறந்து கிடந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பண்டார் என்ஸ்டிக் அருகே உள்ள கேலாயே குடியிருப்பு பகுதியில் நேற்று முன்தினம் வாக்கில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையை குளிப்பாட்டுவதற்காக பராமரிப்பாளர் தட்டி எழுப்ப முயன்றபோது அது உடல் அசைவின்றி கிடந்துள்ளது. இதையடுத்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டது உறுதியானது. போலீசாரின் தொடக்க கட்ட விசாரணையில் குழந்தையின் உடலில் காயங்கள் எதுவும் தென்படவில்லை. சவ பரிசோதனையிலும் குழந்தையின் உடலில் உட்புற வெளிப்புற காயங்கள் கண்டறியப்படவில்லை. குழந்தையின் மரணத்திற்கான காரணத்தை உறுதி செய்ய முடியாததால் அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் கூறியது. நோர்வேவில் நடைபெற்ற அனைத்துலக பூனைகள் கண்காட்சியில் பேபி என்ற பெயரை கொண்ட மலேசியாவை சேர்ந்த 9 வயது பூனை உலக வெற்றியாளர் பட்டத்தை தட்டிச் சென்றது. தனது அழகான தோற்றத்தால் மட்டுமின்றி போட்டி நெடுகிலும் மிகவும் பவ்யமாகவும் நட்போடும் நடந்து கொண்டு நீதிபதிகளின் மனங்களை பேபி கொள்ளை கொண்டது. இந்த உலக பூனைகள் போட்டியில் பேபி பங்கேற்பது இது 2வது முறையாகும். 2017ஆம் ஆண்டு ஸ்வீடனில் நடைபெற்ற போட்டியில் இறுதி சுற்று வரை முன்னேறிய பேபி இம்முறை கிளப் கூச்சை மலேசிய அமைப்பின் முயற்சியில் போட்டியில் பங்கெடுத்தது. சாலையில் சுற்றி திரிந்த பேபி பூனையை கண்டெடுத்து ஒரு குழந்தையைப் போல சீராட்டி வளர்த்த ஷஹாருடின் ராய்டா தம்பதி உலக அரங்கில் பேபியின் வெற்றியால் ஆனந்தமடைந்தனர். பேபி வென்ற உலக பட்டத்திற்கு உலகம் முழுவதிலிருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்ட வளர்ப்பு பூனைகள் போட்டி போட்டது குறிப்பிடத்தக்கது.
கெடாவில் சிக் ஜலான் பாத்து லாப்பானில் மக்தாப் மாமுட் முன்புறம் புரோடுவா மைவி, புரோடுவா கஞ்சில் மற்றும் 2 மோட்டார் சைக்கிள்கள் சம்பந்தப்பட்ட சாலை விபத்தில் இருவர் காயமடைந்தனர். மைவி கார் ஓட்டுநரும் கஞ்சில் கார் ஓட்டுநரும் தங்களது காரில் சிக்கிக் கொண்டதால் கால்கள், முகம் மற்றும் தொடையில் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகினர். நேற்றிரவு 9:11 மணியளவில் நடந்த இந்த விபத்தில் பக்கான் சிக்கை நோக்கிச் சென்ற கஞ்சில் கார் ஓட்டுநர் புரோடுவா மைவி கார் வந்த எதிர் திசையில் நுழைந்ததைத் தொடர்ந்து இந்த விபத்து நிகழ்ந்தது. கஞ்சில் கார் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் அசந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக இச்சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் கூறியிருக்கின்றனர். லாஸ் ஏஞ்சலஸில் மக்கள் குடியிருக்கும் பகுதிக்கு அருகே கட்டுப்பாடற்ற அளவிற்கு காட்டுத்தீ ஏற்பட்டதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கிருந்து உடனடியாக வெளியேறும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டனர். தீ மிகவும் வேகமாக பரவியதால் ஏற்கனவே அதிகமான வீடுகள் அழிந்துவிட்டன. காற்றும் வேகமாக வீசுவதால் நிலைமை மேலும் மோசமடையக்கூடும் என்பதால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கேமரிலோ என்ற இடத்தை சுற்றிலும் காட்டுத்தீ ஏற்பட்ட பகுதியிலிருந்து 5 கிலோமீட்டர் பகுதிக்கு தீ பரவியதால் விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளும் அழிந்தன. புதன்கிழமை அதிகாலையில் பரவிய தீ மறுநாள் 8100 ஹெக்டேர் பரப்பளவை அழித்துவிட்டது. நாங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்தோம். ஒரு சிலர் வாகனங்களில் பொருட்களை வைத்துக் கொண்டு பாதுகாப்பாக இரவு முழுவதிலும் தூங்காமல் இருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகின. 30,000 மக்கள் வசிக்கும் அப்பகுதியில் தீயை அணைப்பதில் கவனம் செலுத்தி வருவதாக தீயணைப்புத்துறை கூறியிருக்கிறது. தரை மற்றும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் தீயை அணைக்கும் பணிகளில் தீயணைப்பு வீரர்கள் முழு வீச்சுடன் ஈடுபட்டு வருகின்றனர்.
சீனாவில் ஒரு வீட்டின் சமையல் அறையில் எரிவாயு வெடித்து உடலில் 90 விழுக்காட்டிற்கும் மேலான தீ காயங்களுக்கு உள்ளான போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் வீரத்துடன் மனைவியை காப்பாற்றிய கணவர் பின்னர் மரணமடைந்தார். அந்த கணவரின் ஆழ்ந்த அன்பு மற்றும் ஆபத்தையும் கருதாமல் மேற்கொண்ட துணிச்சலான செயல் சமூக ஊடகங்களில் எண்ணற்ற மக்களை கவர்ந்ததோடு அவர்களிடையே பெரிய நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மத்திய சீனாவின் ஹெனான் மாநிலத்தில் லியோங்கில் அக்டோபர் 10ஆம் தேதி லியூ என்ற நபர் தனது மனைவியுடன் காலை உணவை தயாரிப்பதற்காக அடுப்பை பயன்படுத்த முயன்ற போது இந்த துயரச் சம்பவம் ஏற்பட்டது. ஒரு வெடிப்பிலிருந்து கிளம்பிய பெரிய தீப்பந்தத்தால் சமையலறை சூழ்ந்த தருணம் சமூக வலைதளத்தில் காணொலியாக அது வெளியானது. அங்கு ஏற்பட்ட பயங்கரமான வெடிப்பினால் லியூவின் ஆடைகள் கிழிந்ததோடு சமையலறைக்கு வெளியே அவர் தூக்கி வீசப்பட்டார். வெடிப்பு ஏற்பட்ட போது சமையலறை ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் முற்றாக நொறுங்கின. தனது உடலில் 92 விழுக்காடு தீ காயங்கள் இருந்த போதிலும் எனது தாயாரை காப்பாற்ற தந்தை சமையலறைக்கு திரும்பினார் என லியூவின் மகன் கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.